Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
திருமலை வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முஸ்திப்பு தொடங்கிருச்சு அப்படின்றது தான் ரெண்டு நாளா நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. கோயம்புத்தூர் முப்பெரும் விழாவில் திமுக தலைவர் mkstalin வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு பிளஸ் அப்படிதான் நம்மளுடைய இலக்கு, கூட்டணி கட்சியோட இது வெல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளில் வாக்குகளை அடிப்படையாக வைத்து அவர் பேசியிருக்காரு. இந்த கணிப்பு சரியானதா இருக்குமா சட்டமன்ற தேர்தலுக்கு?
சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருநூறுங்கிற இலக்கு இது வரைக்கும் எட்டி இருக்கிறோமானா நிறைய முறை எட்டி இருக்கிறோம். அதுக்கு பல காரணங்கள் தேவை. அதாவது ஒன்று, அந்த இருமுனை போட்டி மாதிரி களம் சுருங்கணும். அதாவது பல முனை போட்டி இருக்கலாம், ஆனால் ரெண்டு அணிகளுக்கு இடையே மட்டும் அந்த வாக்காளர்களோட சாய்ஸ் இருக்கணும். இப்போ தொண்ணூத்தாறு பலமுனை போட்டி தான். ஆனால் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையில் மட்டும்தான் அதிமுக ஆட்சிக்கு எதிர்ப்பு, திமுகவுக்கு ஓட்டு. அப்போ இரநூறுக்கு மேலே இயல்பாக வந்துடும். இப்போ எழுபத்தொன்னுலேருந்து அதுதான், எழுபத்தொன்னு வந்து காமராஜர் சுதந்திரா கட்சி ரெண்டு பேரும் கூட்டு, கலைஞர் கலைஞருக்கு எதிர்ப்பு. ஆனால் வந்து அந்த திமுக அணிக்கான ஸ்ட்ரென்த் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ அவங்களால வந்து இரநூறுக்கு மேலே பெற முடிந்தது. இந்த இரநூறுக்கு மேலே சாத்தியம், சாத்தியப்படுவதற்கு வலுவான கூட்டணி வேணும், களம் வந்து அது மாதிரியாக அமைய வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, எதிரணியில வந்து பலவீனங்கள் இருக்கணும். ஆனால் எதிரணி அதை திருத்த ஒரு முயற்சி செய்வது மாதிரி எனக்கு இந்த vikravandi இடைத்தேர்தலில் தோணுது. முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூர்ல பேசுனது நானும் கேட்டேன். ஏற்கனவே அது குறித்த ஒரு கடிதத்திலையும் அவர் இரநூறுங்கிற அந்த இலக்கை நிர்ணயித்திருந்தாரு. மக்களவைத் தேர்தல் முடிவுகளை வைத்து பார்க்கும்போது திருமலை நீங்க சொல்றது சரிதான். ஏன்னா அந்த இரநூறுக்கு மேல வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு சட்டமன்ற தொகுதியை. மக்களவைத் தேர்தல் முடிவு அப்படி சட்டமன்ற தொகுதியா நம்ம மாற்றி பார்த்தோம்னா இரநூறுக்கு மேல கிடைக்குது. ஆனால் அப்படியே தான் பிரதிபலிக்கணும்னு கட்டாயம் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கிட்டத்தட்ட இதே ரிசல்ட் தான். தேனி ஒரு தொகுதியை தவிர முப்பத்தெட்டு தொகுதி. அப்போ முப்பத்தெட்டு தொகுதியிலையும் சட்டமன்ற தொகுதிகளில் பெற்ற வாக்கு அதை அப்படியே பா பொருத்தி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் edappadi palanisamy ஓபிஎஸ் கூட்டு தலைமையிலான அதிமுக பெற்றது வந்து கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேல அதிமுக கூட்டணி பெற்றது. எனவே அது அப்படியே நம்ம பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அப்படியே சட்டமன்ற தேர்தலுக்கு விஸ்தரிக்க முடியுமா? பாராளுமன்ற தேர்தலே நடக்குது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லோக்சபா தேர்தல், கூடவே இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பதினெட்டு எம்எல்ஏக்கள், அது போக நாலு, இப்போ இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டும் வந்து திமுக கூட்டணிக்கு கிடைக்கலையே, பதிமூணு தான் கிடைச்சது. ஒன்பது தொகுதி வந்து அதிமுக கூட்டணி ஜெயிச்சது. அதாவது ரெண்டு தேர்தலும் சேர்ந்து நடக்கும்போது அதில் நாலு மட்டும் தான் தனியாக நடந்ததுங்க. பதினெட்டும் லோக்சபா தொகுதி எல்லாமே ஒன்றா தான் நடந்தது.
அப்போ வாக்காளர்கள் ஏதோ ஒரு வகையில் அதுல மாறுபடுறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த சட்டமன்ற தொகுதின்னு வரும்போது லோக்கல் அந்த வெயிட், இப்போ ஒரு ஒரு வேலுமணி தொகுதி, தங்கமணி தொகுதி, ஒரு வெயிட் வந்து மாறுது. அது பொன்முடி தொகுதி அப்படி அங்கேயும் வெயிட் மாறும். எனவே அதெல்லாத்தையும் சேர்த்து கணக்கில் எடுக்க வேண்டும். இப்போதைக்கு இருநூறு தொகுதி சாத்தியம் என்கிற இலக்குல வந்து முதலமைச்சர் பயணிக்கிறார்.
vikravandi இடைத்தேர்தல அதிமுக புறக்கணிக்கிறது அப்படின்னு edappadi palanisamy அறிவிச்சிட்டாரு. ஆனா vikravandi தொகுதி ஒரு பாமக பெல்ட், அவங்களுக்கான ஒரு வாக்கு வங்கி அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு ஒரு கணக்கீடு இருக்குது. அதன் அடிப்படையில ஒருவேளை எதிர்கால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாமக ஒரு கூட்டணிக்கு வரும் அப்படின்னு ஒரு அரசியல் உத்தியா edappadi palanisamy இடைத்தேர்தல் புறக்கணிப்புன்றதுக்காக நான் ஒரு விஷயமா எடுத்திருப்பாரா? ஏன்னா பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் சொல்லும் போது இது வந்து vikravandi வந்து வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக போராடி ஏழு பேர் சுட்டு வீழ்த்தப்பட்ட மண் இது. இதுல நீங்க இடைத்தேர்தல்ல வன்னியர் வந்து மொத்த மொத்தமா பாமகவை ஆதரிச்சு வாக்களிச்சாதான் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அந்த வன்னியருக்கான இடஒதுக்கீட்டை திமுக அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த பத்தரை சதவீதம் ஒதுக்கீடு செய்தது மூன்று ஆண்டுகளா நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம், கடிதம் எழுதிட்டு இருக்கிறோம், நேர்லயே பார்த்து சொல்லிட்டோம், அவங்க ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அது அந்த அளவுக்கு சாத்தியப்படுமாங்க? இந்த அதிமுக கணக்குன்றது அப்படிதானா? அதுக்காக தான் புறக்கணிப்பா?
பழைய வரலாறு பார்த்தோம்னா இப்போ இடைத்தேர்தல் புறக்கணிப்புகளுக்கு பின்னாடி எதிர்கால கூட்டணி இருக்கு. அது எண்பத்தி ஒண்ணு எம்.ஜி.ஆர் காலத்துல இருந்தே நீங்க பார்க்கலாம். எண்பத்தி ஒண்ணு அதிமுக அரசு, எம்.ஜி.ஆர் முதல்வர். திருப்பத்தூர் இடைத்தேர்தல் வருது. திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டு மக்களவை தேர்தலில் அதே கூட்டணி தொடருது. காங்கிரஸ் வேட்பாளர் வால்மீகிங்கிற ஒரு மரணம் அடைந்ததால் தான் அந்த இடைத்தேர்தல். நியாயமாக வந்து அதிமுக போட்டியிட்டு பெரிய அளவுக்கான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. இயல்பாக அது வந்து ஆளுங்கட்சி. அதிமுகவே இடைத்தேர்தல் வெற்றியில வலிமையை பெருக்கிய கட்சி தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு திண்டுக்கல். இப்போ எழுபத்தி மூணுக்கு எட்டு வருஷம் பின்னாடி அவ்வளவுதான். மாறுதல் என்னன்னா அதிமுக ரெண்டு வாட்டி ஜெயிச்சிருச்சு அதுக்குள்ள. எழுபத்தி ஏழு ஒரு முதலமைச்சர், எண்பத்தி ஒண்ணு எண்பதுல எம்.ஜி.ஆர் மீண்டும் முதல்வர். அப்போ எண்பத்தி ஒண்ணுல இடைத்தேர்தல் வரும்போது எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா அதிமுக கண்டிப்பாக போட்டியிடும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா எம்.ஜி.ஆர் வந்து அந்த எதிர்கால கூட்டணியை மனசுல வச்சாரு. எதிர்கால கூட்டணி என்னன்னா காங்கிரஸ் நம்மளோட கூட்டணியில இருக்கணும்னு அவர் நினைச்சாரு. மத்தியில இந்திரா காந்தி பிரதமர். அதனால திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது காங்கிரஸ் வேட்பாளருக்கு அதிமுக ஆதரவு கொடுத்தது. அது ஒரு பெரிய விசித்திரமான நிலைமை. அதாவது திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு சமம் தானே. மதுரையில பிரஸ் கான்ஃபரன்ஸ், என்னோட முதல் ப பத்திரிகையாளர் அந்த சந்திப்புகள்ல அதுவும் ஒண்ணு, முதல் கட்டுரைகள்ல அதுவும் ஒண்ணு. அப்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டோம். அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல எம்.ஜி.ஆர் வந்து இந்த மாதிரி இதுதான் ஜனநாயக மரபா இருக்கணும், கோர்ட்டு தண்டனை, அதுல வந்து எம்எல்ஏ பதவி போனா அந்த இடைத்தேர்தல் நடந்தா அது வேற விஷயம். மரணத்தால ஏற்படுகிற இடைத்தேர்தல்னா எந்த கட்சி வந்து அந்த தொகுதியை வச்சிருந்ததோ அந்த கட்சிக்கு விட்டு கொடுக்கணும், அதுக்கேற்றவாறு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு மதுரையில அவர் பேசினாரு. நிக்கல, கடைசி வரைக்கும் நிக்கல. எம்ஜிஆரே வந்து தனியா அவர் பிரச்சாரம் பண்ணாரு. அதாவது காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக தனியா பிரச்சாரம் பண்றாரு. திமுக வந்து அது தனியா பிரச்சாரம் பண்ணுது. ஒரே வேட்பாளருக்கு ஆதரவா கிட்டத்தட்ட எல்லா கட்சியும் பிரச்சாரம் பண்ணுது. அப்போ ஜனதா கட்சி சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டார். அந்த ஜனதா கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக சோ சார்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. இதெல்லாம் பழைய வரலாறு. இது எண்பத்தி ஒண்ணு. இதே வரலாறு ரெண்டாயிரத்தி எட்டுல திருப்பி கலைஞர் சுட்டி காட்டினார். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இடைத்தேர்தல் வருது, திருப்பத்தூர் இடைத்தேர்தல். அப்போ எம்ஜிஆரே வந்து இப்படித்தான் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டுல கலைஞர் அதை சொல்றாரு. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது இடைத்தேர்தல், ஜனவரி மாசம் இடைத்தேர்தல் தேதி, அதுல வந்து ஏற்கனவே வெற்றி பெற்ற வேட்பாளர் எந்த கட்சியோ அந்த கட்சிக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு கலைஞர் கேட்டுக்கிட்டாரு. ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல. அதிமுக வேட்பாளரை நிறுத்தியது. திருப்பத்தூர் ஃபார்முலா என்று இன்றளவும் கூறப்படுகிற விஷயம் அதுதான். அதிமுகவுக்கும் கும்மிடிப்பூண்டி ஃபார்முலா, காஞ்சிபுரம் ஃபார்முலா, சங்கரன்கோயில் ஃபார்முலாலாம் இருக்கு. இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. அதுக்கு பிறகு தேர்தல் வருது. மொத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரியில இருந்து ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி வரைக்கும் பத்து இடைத்தேர்தலுங்க தமிழ்நாட்டுல. முதல் இடைத்தேர்தல் நான் சொன்ன திருப்பத்தூர். ரெண்டாவது வந்து அஞ்சு தொகுதிக்கு வந்து ஒட்டு மொத்தமா இடைத்தேர்தல் வருது. அதாவது ஒண்ணு பர்கூர், ஜெயலலிதாவே ஜெயிச்ச தொகுதி, தொண்டாமுத்தூர், இளையாங்குடி, கம்பம், ஸ்ரீவைகுண்டம். கம்பம் ஸ்ரீவைகுண்டம்லாம் தென் மாவட்டம், அதிமுகவுக்கு ஆதரவு உண்டு. ஆனா ஐந்து இடைத்தேர்தலையும் ஜெயலலிதா புறக்கணித்தார், கேண்டிடேட் போடல. அந்த காலத்திலே வந்து இவிஎம்முக்கு எதிராக அவர் குரல் கொடுத்தார். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எல்லாம் நம்ப முடியாது, இன்னைய வரைக்கும் அதை நம்ம பிரச்சனையா பேசிட்டு இருக்கோம். இப்ப நேற்றைக்கு கூட வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பற்றிய பெரிய கருத்து பரிமாற்றங்களை எல்லாம் பார்க்கிறோம். ஐந்து இடைத்தேர்தலில் ஜெயலலிதா போட்டி போடல. அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு இடைத்தேர்தல் வருது, வந்தவாசி திருப்பத்தூரும், அதுல அதிமுக போட்டி போடுது. அதுக்கு பிறகு பெண்ணாயிரத்துல இடைத்தேர்தல் வருது, அதுல அதிமுக போட்டி போடுது. மூணாவது இடம் டெபாசிட் பறி போகுது. இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து இடைத்தேர்தல் வரலாறு. ஆனா கூட்டணி நலன்னு எண்பத்தி ஒண்ணுல இருந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்குமான அந்த இருபது ஆண்டு காலத்தை பார்த்தோம்னா, எண்பத்தி ஒண்ணு இடைத்தேர்தல் புறக்கணிப்புக்கு பிறகு அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக தேமுதிக கூட்டணி வந்துச்சு. நடுவுல இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ஐந்து இடைத்தேர்தலையும் தேமுதிக போட்டியிட்டு அதோட வாக்கு சதவீதத்தை பெருக்கியது.
இப்போ பாமக போட்டியிட்டு வாக்கு சதவீதத்தை பெருக்கும், வெற்றி பெறுதா இல்லையான்னு நம்ம இப்ப சொல்ல முடியாது. இடைத்தேர்தல் நிச்சயமா ஆளுங்கட்சி எல்லா பலத்தையும் காட்டி போராடும், வெற்றி பெறுதாவே வச்சுக்குவோம் ஆளுங்கட்சி. பாமகவோட ஓட்டு வங்கி கூடும்ல, ஏன்னா அதிமுக ஓட்டு அதுக்கு வெள்ளத்தானே செய்யும். இப்போ பாமக ஓட்டு வங்கி கூடும்போது எதிர்காலத்துல வந்து அதிமுக பாமக கூட்டணி ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கு என்றுதான் நம்ம இதுல புரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது, டாக்டர் இருக்க அறிக்கை பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு, அது யார் காலத்துல வந்தது? edappadi palanisamy காலத்துல வந்தது. அது பிறகு கோர்ட்டுக்கு போச்சு மேட்ரு. அப்போ திமுக பேர்ல அவர் குற்றம் சாட்டுறாரு. என்னன்னா எண்பத்தி எட்டுலேயே வந்து நமக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஒரு இடஒதுக்கீட்டுக்கான ஆணை இருக்கு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆணை. அதை வந்து இது வரைக்கும் நிறைவேற்றல. எண்பத்தி ஒன்பதுல வந்து கலைஞர் வன்னியருக்கு அந்த எழுபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கும்போது நூற்றுக்கும் மேற்பட்ட ஜாதிகளை வந்து ஒரே பட்டியலாக்கி கொடுத்தாரு, தொகுப்பாக்கி கொடுத்தாரு. அதுல நமக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கிடைச்சது, ஆனா அதை நம்ம நுகர முடியல. நீங்க சொன்ன மாதிரி வன்னியர்கள் உயிர் நீத்த மண் இது. ஏன்னா அதெல்லாம் எனக்கு பத்திரிகையாளர் காலகட்டம், சமூக நீதி குறித்து பேசுவதற்கு நான் வந்து வன்னியர் சங்க கூட்டங்களுக்கு எல்லாம் போவேன். அப்போ பாமக தொகுப்பாளர் பேசின பத்திரிகையாளர் நான் மட்டும்தான். அதுக்கு முந்தைய வன்னியர் சங்க கூட்டங்கள், டாக்டருடைய நிறைய கூட்டங்களுக்கு எல்லாம் போவேன். சமூக நீதி தான் பாமகவோட அடிப்படை. இன்னும் சொல்லப்போனா இடஒதுக்கீட்டுக்காகவே தோற்றுவிக்கப்பட்ட கட்சி பாமக. அப்போ இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனையை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையை, வன்னியர் ப பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பிரச்சனையை பாமக கையில் எடுக்க போகுது. பாரதிய ஜனதாவோட அடிப்படை கொள்கைக்கு இதுக்கு பெரிய முரண்பாடு வருது. ஏன்னா பாரதிய ஜனதா தேசிய அளவுல அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கல. அவங்க வந்து ஹிந்து ஆஸ் அ ஹோல், அதாவது இந்துங்கிறது ஒரு முழுமையான மதம், அதுல நீங்க ஜாதிகளை பூத்துனீங்கன்னா இந்து ஒற்றுமை பாதிக்கப்படும். இது வந்து ஆர்எஸ்எஸ் காலகட்டத்தில இருந்து இதுதான், பாரதிய ஜனதாவோட கொள்கையும் இதுதான். அப்ப பாமக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர்கள், வன்னியர்கள் நலன் இப்படி பேச பேச அது வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து அந்நியப்படுகிறது. தேர்தல் நேரம் யார் வேணாலும் கூட்டணியெல்லாம் வைக்கலாங்க, நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை. ஆனா அடிப்படையான சித்தாந்தத்துல அந்நியப்படும். இப்ப இந்த முறையே பாமக தருமபுரியில ஈஸியா ஜெயிச்சிருக்கலாம். ஏன் ஜெயிக்கலைன்னா அதிமுக ஓட்டு வங்கி இல்லை, வெறுமனே பாரதிய ஜனதா ஓட்டு வங்கி வெற்றிக்கு பத்தாது. அப்போ உள்ள உள்ளுக்குள்ள கண்டிப்பாக இது பற்றி பேசப்பட்டிருக்கும். அந்த கட்சியோட உள்ளரங்க கூட்டங்கள்ல இது பற்றி பேசப்பட்டிருக்கும், நமக்கு வெளியில தெரியாது. ஆனா அந்த கூட்டணி வந்த உடனேயே அது கிரிட்டிசைஸ் ஆச்சு. இதுக்கு முந்தைய கூட்டணியில, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட்டணியில பாமக குறைவான இடங்கள் தான் பெற்றது. ஆனா அதிகமான வாக்கு சதவீதம், வெற்றி கிடைக்கல, அதிகமான வாக்கு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினாலு பிஜேபியும் ஒரு அங்கம் அந்த கூட்டணி. அந்த கூட்டணியில ரெண்டு எம்பி தொகுதி ஜெயிச்சது. அந்த மொத்தத்துல பாமக ஒண்ணு, நாகர்கோவில் ஒண்ணு, ரெண்டு, பதினெட்டு சதவீதம் ஓட்டு அந்த கூட்டணி. அப்ப இப்ப வந்து அப்படி பார்த்தா அந்த கூட்டணிக்கு வந்து பதினெட்டு சதவீதம் ஓட்டு இல்லை, எந்த தொகுதியிலையும் அவங்க ஜெயிக்கல.
அப்போ பாமகவோட நன்மை என்பது சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் தொடர்வதா அல்லது அதிமுக தலைமையில் இருக்கிற கூட்டணிக்குள்ள போவதா, இந்த இடம் தான் இந்த கேள்வி. அதுக்கான உரைகள் vikravandi. நீங்க edappadi palanisamy அறிக்கையை பாத்தீங்கன்னா எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கும் அப்படிங்கிற கூட்டணிங்கிற வார்த்தையெல்லாம் இப்ப போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ இயல்பாக ஒரு மாற்றத்தை நோக்கி தான் இந்த நகர்வு, புறக்கணிப்பு நகர்வுங்கிறது ஒரு மாற்றத்தை நோக்கியதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
கிட்டத்தட்ட நீங்க இப்ப சொன்ன எண்பத்தி ஒண்ணு அப்படி ஒரு காலகட்டம் திரும்புறது வெளிப்படையா இல்லாம அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? இன்னொரு விஷயம், ஒருவேளை பாமக பொது வேட்பாளர் ஏத்துக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருந்தா இந்த களம் எப்படி இருந்திருக்கும்?
இந்த பொது வேட்பாளர் பொதுவாக வந்து வேலைக்காரது இல்லைங்க. அதாவது தொண்ணூத்தாறுக்கு கொஞ்சம் முன்னாடி, தொண்ணூத்தாறு தேர்தல் கொஞ்சம் முன்னாடி புதுக்கோட்டையில் ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற மயிலாப்பூர்லாம் இடைத்தேர்தல் முடிஞ்சு போச்சு. அப்போ புதுக்கோட்டையில ஆளுக்கு ஒரு வேட்பாளர் போட்டா ஜெயலலிதா தான் திருப்பி ஜெயிப்பாங்கன்னு அன்னைக்கு கவர்னர் சென்னாரெட்டி நினைச்சார். நாங்களாம் அப்ப ராஜ்பவன், நான், முன்னாள் சபாநாயகர் ராஜாராம், டாக்டர் சேப்பன், இப்படி ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு. இந்த குழு வந்து பொது வேட்பாளர் அப்படிங்கிற சஜஷனை ப்ரொமோட் பண்ணுச்சு. குழுக்கு வந்து ம மானசீக ஆதரவு கவர்னர். கலைஞரை பார்க்கறதுக்கு நேரம் கேட்டு ஒரு அஞ்சு வாட்டி டிஸ்கஸ் பண்ண போனோம். கலைஞரை நான் ஒத்துக்கல, பட் தேர்தலும் நடக்கலை. ஆனா அப்ப சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, கலைஞர் வந்து அவரு அவர் வந்து யாரையும் ஒரு மாதிரி நோகாம பேசுவாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, அது சரியா வராது, ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து அந்தந்த மாவட்டங்கள்ல அந்தந்த தொகுதிகள்ல ஆள் இருப்பாங்க, அப்ப அவங்கள வந்து முழுமையாக நம்ம புறக்கணிச்சுட்டு பொது வேட்பாளருக்கு போக முடியாது, அப்படி போனா கட்சி வந்து அந்த இடத்துல பலவீனப்படுறோம். அவர் புதுக்கோட்டையை உதாரணமா சொன்னார். புதுக்கோட்டையில இப்ப பெரியண்ணன்னு ஒரு பெரிய ஜாம்பவான் இருந்தாரு. பெரியண்ணன் என்ன நினைப்பாரு, அது சரியா வராது. இப்படி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது தேர்தல் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இறுதி முடிவு நம்ம எடுக்கல. எதுக்காக சொல்ல வரேன்னா, பொது வேட்பாளருங்கிறது சரியா வராது. கட்சிக்காரங்களுக்கு மத்தியில சில அதிருப்திகள் இருக்கலாம் தேர்தல் புறக்கணிப்பு. ஆனா mgr கடைபிடித்தது தான், ஜெயலலிதா கடைபிடித்தது தான். அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்து இடைத்தேர்தல், பெண்ணாகர இடைத்தேர்தலில் தேர்ட் பிளேஸ் டெபாசிட் இழப்பு அதிமுகவுக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பெரிய வெற்றி. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சி, அதை தாண்டிய வெற்றி. இன்னும் சொல்ல போனாங்க, திமுக ஆட்சி அப்போ தொண்ணூத்தாறுல தான் தொடங்குச்சு, வெறும் தொண்ணூத்தாறு எம்எல்ஏக்கள் தான். இந்த இடைத்தேர்தல் வெற்றியெல்லாம் சேர்த்த உடனே அது நூறு ஆயிடுச்சு, நூறோ நூத்தி ஒண்ணு ஆச்சு. அதாவது ட்ரிபிள் டிஜிட்டுக்கு போயிடுச்சு. அதெல்லாம் அப்போ பெருசா பேசப்பட்டது. ஜெயலலிதா புறக்கணிக்காமல் இருந்திருந்தால் இப்படி ட்ரிபிள் டிஜிட்டுக்கு போயிருக்காது என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்துச்சு. பொதுவாக பழைய வரலாறு என்னோட அனுபவத்துல நான் பார்க்கறது, அந்த இடைத்தேர்தல் புறக்கணிப்புக்கு பின்னாடி ஒரு அரசியல் சூத்திரம் இருக்கு.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நான் என்ட்ரி ஆயிட்டேன் அப்படின்னு sasikala சொல்லியிருக்காங்க. அதிமுக இதோட முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாதம் அவங்க முன்வைத்திருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா, இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உண்டாக்குறதுக்காகவா?
எனக்கு என்னமோ அந்த பெரிய மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி தெரியலைங்க. என்னன்னா, sasikala அவர்களுக்கான அந்த மொமெண்டம் எப்போ இருந்ததுன்னா, அவங்க பெங்களூர்ல இருந்து வரும்போது ரொம்ப இருந்துச்சு. ஆனா அதை அவர்கள் தவற விட்டார்கள். சட்டமன்ற தேர்தலை வந்து இப்போ இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதே நம்ம இவ்வளவு விமர்சனங்களோட பேசுறோம். சட்டமன்ற தேர்தலே ஒரு அரசியல்வாதி புறக்கணித்த மாதிரி அது. நான் அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறேங்கிற ஒரு அறிவிப்பெல்லாம் அவங்க வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு அதிமுக எத்தனையோ மாற்றங்கள் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு sasikala பெங்களூருக்கு போனதுல இருந்து ஏழு வருஷம் ஆகிப்போச்சு. அதிமுக அரசியல் சக்கரம் பல முறை சுத்திருச்சு. இனி வந்து அதுக்குள்ள போய் பெரிய அளவுக்கான ஒரு அதிமுகங்கிறத பிடிக்கிறது இதெல்லாம் வந்து எனக்கு என்னமோ அவ்வளவா சாத்தியப்படும்னு எனக்கு மனசுல தோணலை. ஆனா sasikala அம்மா வந்து ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணி, இப்போ டிடிவி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணிட்டாரு. அது சரியோ தவறோ, அந்த அமைப்பு சார்பாக உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி இருக்கு, சில தேர்தல்களில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறாரு. ஆனா கட்சி இருக்கு, கட்சி அமைப்பு எல்லாம் இருக்கு. கீழ்மட்டங்கள்ல பெரிய அளவுக்கு ஊடுருவி இருக்காது, ஆனா தென் மாவட்டங்கள்ல அவங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கு. அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு அணி வந்து அதுல சேரும். பிஜேபி போ ஒண்ணுமே இல்லை, என்டிஏ என்டிஏ கூட்டத்துக்கு வந்து ஓபிஎஸும் போறாரு, டிடிவியும் போறாங்க. அப்போ அது அரசியல் நகர்வுங்க. அப்போ நாலு வருஷத்துல வெற்றி இல்லை, அஞ்சு வருஷத்துல வெற்றி இல்லை, எட்டு வருஷத்துல கூட வெற்றி கிடைக்கலாம். ஆனா sasikala அம்மா வந்து ஒரு லோன் உல்ஃப் மாதிரி, அதாவது அவங்க ஒரே ஒரு ஒருவர் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கிறதுனால அவங்க ஒரு மீடியால ஒன்று சொல்லும் போது அது மக்களை போய் சேருது. அதை தாண்டி என்ன அரசியல் பண்ண முடியும்? இந்த கேள்விக்கான விடை உண்மையிலேயே கிடைக்கல எனக்கு. அவங்க ரொம்ப மரியாதையெல்லாம் உண்டு, எனக்கு ரொம்ப க்ளோஸ் நடராஜன் நடராஜனோட மனைவி, அதெல்லாம் சரிதான். ஆனா அதிமுக அரசியல்ல அவங்க அந்த ஒரு அதிரடியாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த காலகட்டத்தை தவற விட்டு விட்டார்கள் என்பதுதான் என் கருத்து. அதிமுக ஒற்றுமை ஏற்படணும்னு அவங்க சொல்ற கருத்துல எனக்கு மாறுபாடு கிடையாது. அது கண்டிப்பாக ஏற்பட வேண்டும். அது edappadi palanisamy உள்ளடக்கியதா தானே இருக்க முடியும். இன்றைய தேதிக்கு அதிமுக ரெட்டையில, அதிமுகனா mgr மாளிகை, அதிமுகனா தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவுக்கு இருக்கிற பல்வேறு மாவட்ட அலுவலகங்கள், அதிமுகன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கிற அதிமுக தலைவர்கள், இப்ப வேலுமணி, தங்கமணி, இப்படி அதிமுக தலைவர்கள் எல்லா மாவட்டங்களையும் நீங்க பார்க்கலாம். அவங்களுக்கு இன்னைக்கு ஓட்டு இல்லாம இருக்கலாம், நாளைக்கு ஓட்டு வரலாம். ஆனா அவங்க அதிமுக. அப்ப அவங்களுக்கு பின்னாடி ஒரு அணி இருக்கு. அவங்க முகம் நமக்கு தெரியாது, ஆனா அணி இருக்கும். இப்போ வேலுமணிக்கு பின்னாடி ஒரு அணி இருக்கும், தங்கமணிக்கு பின்னாடி ஒரு அணி இருக்கும். அப்போ அவங்க யாருமே வந்து இவங்களோட வரல. இவங்க தொடர்ந்து ஒற்றுமை குரல் எழுப்பினாலுமே அதிமுகவிலிருந்து பிரபலமான தலைவர்கள் யாருமே வந்து இவங்க பின்னாடி வரல, டிடிவி அவர்களும் வரல. இதுதானே உண்மையான நிலைமை. அப்படி இருக்கும்போது sasikala அவர்கள் எழுப்புகிற ஒரு குரல் என்பது ஒற்றுமைக்கான குரல், அந்த வகையில தான் நான் பார்க்கிறேன். மற்றபடி அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அதுக்கு இல்லைங்கிறதா என் கருத்து.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம் சார். நன்றி சார்.